ஹலோ பாப்பா, good evening.
Good evening. Hello பாப்பா,
நம்ம மூக்கையன் ஐயா பேசுனதை நம்ம காளையன் ஐயா அப்படியே திரும்ப பேசக்கூடாதுன்னு சொல்லி புத்திசாலித்தனமா தலைகீழ பேசுறாரு, அவ்வளவுதான்.
சொல்லுங்க.
சும்மா எதாவது பேசாத. இன்னைக்கு பால்கனிலே நிற்கிறோமே, இன்னைக்கு பால்கனி டாக்ஸா என்ன?
ஷுட், இன்னைக்கு என்னது?
இன்னைக்கு என்னது? சாயங்காலம்
கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
நிலா வந்துருச்சு.
ம் இன்னைக்கு Saturday. என் லேப்ல எப்போவுமே நான் என்ன செய்வேன்? Snacks செய்வேன் Saturday.
என்னதான் செய்வ? சாட்டர்டேனா கொஞ்சம் சிறப்பாக செய்வேன்.
அப்போ தானே எலி வந்து சிக்கியிருக்கும் என் லேப்ல. அதனால சாட்டர்டேனாலே Saturday snacks.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
Saturday snacks,
Saturday snacks என்ன செய்யலாம்?
Saturday snacks நீ ஏதாவது செய், நம்ம ஸ்நாக்ஸாக இல்லையா நம்மளே முடிவு பண்ணிப்போம்.
ம் அது அது எப்படி நானே செஞ்சு நானே இது பண்ணி நானே என்னென்ன பைத்தியமா நானே? நீனும் வந்து ஹெல்ப் பண்ண வேணாமா?
புரிஞ்சு போச்சு. இப்போ நான் ஏதோ செய்யணும் அப்படி தானே?
ஆமாம், இப்போ செஃப்லாம் வந்து கூட அசிஸ்டன்ஸில் தொப்பி போட்டு இருப்பாங்களே, வெள்ளை தொப்பி, அவங்களும் அசிஸ்டன்ஸ் தானே?
ஆமாம் ஆமாம்,
என்ன அவங்க வே காசு கொடுத்து செய்கிறாங்க, நீ காசு வாங்கிட்டு எனக்கு செய்கிற, அவ்வளோதான்.
நான் வேலைக்காரன் சொல்ல வரியா?
ஐயா, அப்படி சொல்லலடா, செஃப்புக்கு அசிஸ்டன்ஸாக இருக்கடா, இது வந்து வேலைக்காரன்.
பெரிய பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. அப்படி என்னத்தை தாண்டி செய்ய போற? ஐயோ,
பொறு மகனே பொறு, இனிமேல் தான் சிறப்பான தரமான சம்பவங்களாக காத்துட்ருக்கு. Welcome to D D atrocities.
Welcome to D D அட்ராசிட்டிஸ்லாம் இருக்கட்டும்டி.
ம்
Saturday அது மாதிரி என்னத்தடி செய்ய போற? அது சொல்லி தொலை. அதுக்கேற்ற மாதிரி என் வாயும் வயிறையும் ரெடி பண்ணி வச்சுப்பேன்.
வாயும் வெறியும் ரெடி பண்ணி வச்சுக்கோ. வடை செய்ய போகிறேன், சுட போகிறேன்.
வடை சுட போறியா? அதை தான் நான் டெய்லி உங்ககிட்ட சுடுறேனே. அப்புறம்
நீ சுடுற வாழ்க்கை வடை இல்லைடா இது, நான் சுடுற ஆமை வடைடா.
நீ சுடுற ஆமை வடையா?
எஸ், ஆமை வடை.
ஆமை வடைலாம் ரொம்ப கஷ்டம் பாப்பா. ஆல்ரெடி நீ ஓட்டை போட்டு ஒரு வடையை சுட்டு எங்கள் அம்மாட்ட அடி வாங்கியிருக்க, ஞாபகம் இருக்குல்ல?
பேசும்போது அதை நாம படுத்துறது.
வடையில் ரெண்டு பேருக்கும் இருக்கு, ஒன்று உளுந்து வடை, இன்னொன்று மசால் வடை.
ஆ
நான் எந்த வடை செய்ய போறேன்னு உனக்கு தெரியல, உடனே அடி வாங்கினதெல்லாம் ஏன் சொல்ல சொன்னாங்களே இந்த பதிவில்.
சரிடி. ஆனால் அதுக்கெல்லாம் ரொம்ப நேரமாக ஐட்டம்லாம் ஊற போடுவாங்களே. இந்த உளுந்துனாலும் இந்த வெள்ளையாக இருக்கும், அப்புறம் அந்த பருப்பு, அதெல்லாம் ரொம்ப நேரமாக ஊற போடணும்டி. நிறைய இன்க்ரீடியன்ட்லாம் இருக்குது. மறந்துடுவாடா பாப்பா நீயே.
சாப்பிட்ற நீ ஏன் இவ்வளோ யோசிக்கும் போது செய்கிறேன்னா நான் எவ்வளோ யோசிப்பேன். அப்போவே ஊற வச்சுட்டேன்டா மெண்டல்.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோவில் ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல தானே.
ஃப்ளோவில் கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்தில்.
சரி, அப்படி சமைக்க தெரிஞ்ச நீங்கள் என்னத்தை தான் செஞ்சு வச்சுருக்கீங்க?
நான் வீட்டில் சும்மா விளக்கமாறு பின்னிட்டு இருப்பேன் நினச்சியா? ஆமாம் வடைக்கு நான் எவ்வளோ ஆறு வீடியோஸ் பார்த்து நான் ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆமை வடைக்கு ஆறு வீடியோவா? என்னடி ரைமிங்கில் ரைமிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கியாடி? என்னத்தை தாண்டி ஊற வச்ச? எப்போ தாண்டி செய்வ? ஆல்ரெடி இங்கே பாரு, நிலா வந்துரும்டி. நிலா வந்துருச்சுடி ஆல்ரெடி.
நிலா வந்துடுச்சு, அது வானத்தில் இருக்கட்டும். நீ நிலு நிலா, நான் எடுத்துட்டு வரேன். நீ நம்ப மாட்டேறல?
நிலாவையும் இல்லையா, ஒல்லையும் விட்டு வைக்கலையா? இல்லை குரங்கு
சிரிச்சிடு நிலா. நம்ப மாட்டேறல நான் என்ன செய்யறேன்னு நீ நம்ப மாட்டேறல.
நம்ப முடியாது.
நம்பிக்கை தாண்டா வாழ்க்கை, அதுதான் எல்லாம். Follow me.
நம்பி நம்பி தானடி எல்லாத்தையும் தின்னுட்டு இருக்கேன்.
எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச
காட்டுறேன்னு ஃப்ரிட்ஜு கிட்ட வந்து நிற்கிற. இதில் ஏன் ஐட்டம் இருக்குது, நான் நாளைக்காக வச்சுருக்கேன் அதை, இன்னைக்கு வேணாம், தீந்துரும் சீக்கிரம்.
அது வேற உனக்கு இருக்கா? அதை எடுத்து குப்பையில் ஓட்டிட்டேன்.
குப்பையில் ஊத்துனியா? You know how much it is?
ஆமாம்,
எதுக்கு ஃப்ரிட்ஜை திறக்கிறடி? எனக்கு ஏன்டி ஷாக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க?
அதெல்லாம் எடுத்து அப்போவே குப்பை தட்டில் போட்டு எவ்வளோ டிஸ்போஸ் பண்ணியாச்சு.
இது என்னடி ஏன்டி ஃப்ரிட்ஜில் வச்ச? இது என்ன பேபிக்கானா?
பேபி கானும் இல்லை, ஷாருக் கானும் இல்லை, இது வந்து டால், சைனா டால்.
சைனா டாலா? அது சென்னா டால்ரி பைத்தியக்கார பக்கி.
ஓ, பேர் மாற்றிட்டாங்களா? எந்த டாலா இருந்தா என்னடா, டால்டா, இது டால் தானடா.
வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
இந்த வாய்க்கெல்லாம் குறைச்சல இல்லை, அது எதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்ச?
ஃப்ரிட்ஜில் வச்சாதான் மிக்சியில் அரைக்கும் போது அது குலுகுலான்னு இருக்கும், நமக்கு நல்லா தரும். அதனால தான் ஹீட் ஆகாது.
ரெண்டு வெயில் அடித்தா மனுஷங்களுக்கு மாடி பைத்தியம் பிடிக்கும். ஏன்டி இப்படி பண்ணுற போட்டு?
இது சம்மரில், அதனால தான் நீயும் சாப்பிடுவோம் ஜில்லுன்னு சாப்பிடுவல, அதனால தான்.
நான் பத்து ரூபாய்க்கு ஒரு ஐட்டம் விற்கிது. அதாவது பத்து ரூபாய்க்கு ஒரு ஐட்டம் மெடிக்கலில் அவன் சொன்னான், வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்க பொண்டாட்டிக்கு ரொம்ப நல்லதுன்னு.
என்னது
பாய்சனு.
எது?
அதை வாங்கிட்டு வந்திருந்தானா நல்லா இருந்திருப்பேன். ஃப்ரிட்ஜில் வச்சிருக்க வடை சுடுறதுக்கு.
ஃப்ரிட்ஜில்? அப்போ தான் அந்த சம்மருக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்கும்ல, அதுக்கும் நல்லா இருக்கும்.
சோதி சோதிக்காதடி என்னைய, செஞ்சு செய்டி வாடி.
அப்போ
இந்த அது உருகிறதுக்கே நான் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுண்டி. போடி போடி போயிருடி. எதுக்குடி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டு அந்த டாலே முறைச்சி பார்த்துட்டு இருக்க?
இது வந்து ரொம்ப உருகவே மாட்டேங்குதுடா. நானும் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி பார்க்குறேன், உருகவே மாட்டேங்குது.
உன்னை யாரு ஃப்ரீசரில் வைக்க சொன்னா? ஏன்டி இப்படி பண்ற?
இந்த சம்மருக்கு இது குளிர்னு நம்மளும் குளுமையாக சாப்பிட்லான்னு நினச்சேன், அதனால தான் அதனால தான் முறிச்சிட்டு இருக்கேன்.
குழு குழு வடை சுடலான்னு நினச்ச நீ.
கண்ணுலேருந்து ஃபயர் போகல இந்த ஹீட்டில். அது எடிட்டர் நீங்கள் வந்து ஹீட்டு கண்ணுலேருந்து ஃபயர் கொடுங்க.
நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்.
ஆமாம், கண்ணு ஃபயர் கொடுக்குறாங்க. என் கண்ணில் ஃபயர் ஆண்டவ கொடுத்துருந்தானா உன்னை நீ எரிச்சிருப்பேடி.
எரிச்சிருப்ப எரிச்சிருப்ப, நீ கொழு கொழுன்னு இருந்திருப்பியா, சாப்பிடுவியா நீ?
சோதிக்காதடி பாப்பா, வேற ஏதாவது செய்டி சீக்கிரம், மணி ஆகுதுடி.
அப்படியா அப்படியா?
ஆறு மணிக்கு Snacks பண்ணுறேன்னு ஏன்டி இப்படி எட்டு மணி ஆக போகுதுடி.
அப்போ இதுக்கான இன்க்ரீடியன்ட் எப்படி தெரியா? தங்கா சி என்னது வெங்காயம், அப்புறமா சில்லி.
தங்கா
அதை நான் சொல்கிற சொல்ல நீ வந்து பண்ணிக்கலாம். அரியப் அரியப்.
யாரு அது அரியப்பா?
என்ன மறுபடியும் அழுவுறியாடா? எத்தனை வாட்டிடா நீ அழுவ?
நீ எப்ப பாரு வெங்காயத்தை என்கிட்ட வெட்ட கொடுக்குற.
சரி குடு, வெங்காயத்தை குடு, நான் கழுவி தரேன், கண்ணு எரியாது.
இந்த மாதிரி பொண்டாட்டியை கூட கழுவி தரேன்னு யாரும் சொல்ல பத்தியா? என் கண்ணு எரியாம இருந்திருக்குல்ல, அழுகாம இருந்திருப்பல்ல.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
இங்க இருக்க செப்பல்ஸ்ல ஏதாவது ஒன்று எடுத்து அடிச்சிருவேன் நான்.
அப்புறம் என்ன, நீ மட்டும் தக்காளி பச்சை மிளகான்னு எடுத்துக்கிற, வெங்காயம்னா உனக்கு சின்னதா, அதுவும் பெரிய வெங்காயம்னா உனக்கு சின்ன விஷயமா இருக்கா? இது ஒரு மாமியார் மாதிரி, மருமகளை எப்படி அழுவ வைக்குமோ அது மாதிரி வெட்டுறவங்களா? இல்லை இல்லை இல்லை, அப்படி சொல்ல வரல. எங்க அம்மா ரொம்ப நல்ல
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அம்மா.
இல்லைங்க,
இல்லையா?
எதையாவது பதிவு பண்ணுங்க, திரு திருச்சிக்கு போகும்போது வெளுத்துருவாங்க.
இல்லைங்க, ஒன் ஹவர் லேட்டர்
ஆ இப்படியே நீயே சொல்லிக்கோ, எல்லா காமெடி கண்டென்ட்டையும் நீயே போட்டுக்கோ, எடிட்டருக்கு வேலையே இருக்காது.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
சரி, என்னதான் பண்ண? ஒன் ஹவர் லேட்டர்
எப்படியோ பருப்பு வந்து உருகி வந்துடுச்சு, கன்சிஸ்டன்சி வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிசன்சி வந்துருச்சு. அப்புறம்
ஆமாம், இன்க்ரீடியன்ட் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் என்னென்னலாம் போட்டேன் என்னென்னலாம் பண்ணேன்ட்டு. ஏன் நான் உங்ககிட்ட கேட்குறேன்னா, நீங்கள் தான் உண்மையை பேசுவீங்க. இது இது நல்லா இல்லை, இப்படி போடு அப்படி போடு, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா இவன் வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டான், இவன் பொய் தான் சொல்லுவான். நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இல்லைன்னா விட்டுருவியாக்கா?
அதான் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்னு அவனுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஆக மொத்தத்தில் இவன் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவான்.
நான் மட்டும்தான் அப்படின்னு நினச்சியா? புருஷனா வாக்கப்பட்ட எல்லாருமே அப்படிதாண்டி. என்ன செஞ்சு கொடுத்தாலும் நல்லா இருக்குங்கிற வார்த்தை மட்டும்தான். ஏன் நீ அடிக்கல என்னைய? நல்லா இல்லைன்னு சொன்னதுக்கு சப்புன்னு அடிச்சு போட்டு
ஒரு நாள் அடிக்கிறப்ப இந்த மருவு பிச்சுக்கிட்டு போயிருச்சு.
அப்ப இது
இது நாலஞ்சு முடிய புடிக்கி உருட்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வெக்கமா இல்ல?
என்ன வெக்கம்?
நல்லா இருக்குன்னு மட்டும்தான் எனக்கு. இங்கே வந்து ஒரே option, no two option. Yes or நோலாம் இல்லை, எஸ் மட்டும்தான். என்ன செஞ்சு
தண்ணியில முக்குன்னு வையேன், நீ அவ்வளோதான் சட்னி ஆயிடுவேன்.
இந்த தண்ணியில் முக்கி என்னைய சட்னி ஆக்குற? இதுலேயே தெரியுதுடா நீ ரொம்ப அறிவு சார்ந்த ஒரு குழந்தாய் என்று.
அங்கே அங்கே கக்கூஸ்ல இருக்க தண்ணியில முக்கு, அந்த தண்ணியை நான் சொன்னேன் தண்ணியில முக்குனா
சரி, என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட் வச்சிருக்கேனாவது சொல்லு, அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க சொல்லுவாங்க. இப்படி இல்லடி லூசு, அது அப்படி செய்யணுண்டின்னு அவங்க கமெண்ட்ல சொல்லுவாங்க.
நல்ல வக்கனையா சாப்பிட்றல, அது விட்டுட்டு இப்படி சொல்லுவியா நீ? எனக்கு இது பண்ணிட்டு இருக்கியா? வாங்க, இது வந்து வெங்காயம்.
என்னோட தின்னும் திறமையை பற்றி பேசுகிறாய். ஆ சரிடி, இது வெங்
நானும் தான் திங்கும் திறமையா திங்மே.
சரி சொல்லு, என்னென்ன சேர்த்துருக்கீங்க, எப்படி செய்ய போறீங்க மேடம்?
மேடம் செஃப் திவ்யான்னு சொல்லு.
செஃப்பு திவ்யா சொல்லுங்க. செஃப்பு திவ்யா.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
This is called onion. இதில் வேணாம், தமிழே பேசுகிறேன். வெங்காயம், இது வந்து மல்லி, அப்புறமா கருவேப்பிலை, அப்புறமா ரெண்டு பச்சை மிளகா, அப்புறமா இது கடலை பருப்பு.
ம் ஃப்ரீசரில் வச்ச உளுந்தம்பருப்பு.
கடலை பருப்பு தானே, கொஞ்சம் முன்னாடி சொல்லு.
ஏ இங்கே எனக்கு ஐயோ
கடலை பருப்பு, ஆமாம். கடலை பருப்பை வந்து ஒரு மூணு மணி நேரமாவது நான் நான் எப்படி தான் ஊற வச்சுருக்கேன். என்ன
மக்களே, நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பருப்போட கடலை பருப்பில் செய்யணுமா உளுந்தம் பருப்பில் செய்யணுமா? அவள் வந்து வாங்கினதை ஏதோ ஃபோட்டோ பார்த்து வாங்கிட்டா. இப்போ இது என்ன பருப்புன்னு எனக்கும் தெரில, அவளுக்கும் தெரில, என்னையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டா.
இல்லை, இது கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு. உளுத்தம் வடை நம்ம போடுவோம் ரவுண்டு ஓட்டை. இது கடலை பருப்பு தான். வாங்க கேமராக்குள்ளே வாங்க. இது ஓ வீடியோக்குள்ளே வாங்க.
கேமராக்குள்ளெல்லாம் வர முடியாது.
இது வந்து கடலை பருப்பு. நான் வந்து ஒரு மூணு மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். அப்படி தான் நான் ஊற வச்சுருக்கேன். மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்த உடனே நான் அதுதான் பிளாஸ்டிக்காக கிடுக்கிடுச்சுல, அது கடலை பருப்பு இது ஊற வச்சுட்டு அப்புறமா பச்சை மிளகா, காஞ்ச இல்லை நான் மிளகா
என்ன என்னடி பார்க்குற? நீ தாண்டி நீ தாண்டி ஆறு வீடியோ பார்த்தேன், ஏழு வீடியோ பார்த்தேன்ல, சொல்ல தெரியுமா தெரியாதாடி?
ஏய் கொஞ்சம் எடுத்துக்கூடடா. பச்சை மிளகா சொல்ற இடத்துல காஞ்ச மிளகா.
பச்சை மிளகா, காஞ்ச மிளகா,
ம் காஞ்ச அந்த வர மிளகான்னு சொல்லுவாங்க, காஞ்ச மிளகா. அது வந்து நான் காரத்துக்கு ஏற்ப ஒரு மூணு போட்டிருக்கேன்.
கா
அதுக்கப்புறமா சோ
அதெல்லாம் போட்டு அரைச்சிருக்க. அப்புறமா சோம்பு சீரகம் ஏதாவது போட்டியா?
சொல்லிட்டு இருக்கல, சோம்பு அப்புறமா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா அரைச்சிட்டு எல்லாத்தையும் போடும்போது முறு முறுன்னு அரைக்கணும்.
சரி சொல்லுடா சொல்லுடா.
இந்த மாதிரி அரைச்சி போட்டு போட்டு வச்சுருக்கேன்.
மொறு மொறுன்னு அரைக்கணும்.
உப்பு கொஞ்சம் நம்ம தேவையான அளவு போட்டுட்டு எல்லாம் இப்படி பரவி வச்சுட்டு இந்த இதை எடுத்து இப்படி போட்டுருவேன்.
இதெல்லாம் எடுத்து இப்போ அதில் போட்டுடணுமா?
நம்ம அப்படியே எடுத்து போட்டுருவேன்.
கை கழுவுனியா?
அதை நீ சொ நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது.
சரி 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 சிட்.
ஷிட், எங்கெங்கெல்லாம் கையை வச்சுட்டு இது பண்ணுறாங்க. வெங்காயத்தையும் வெங்காயத்தை கழுவ முடியாது, இல்லைன்னா அதையாவது கழுவிருப்பேன்.
கம்பெனி ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது, அவ்வளோதான். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு கழுவாத கையால் நாலு தடவை அப்படி இப்படி உழப்பணும், கரெக்டா?
செய்ய வேண்டும்.
ஏய் அப்படிலாம் இல்லை, அப்புறம் வந்துடுவாங்க. ஹைஜீனிக்காக செய்யுங்க சிஸ்டர்னு. நல்லா தான் கை கழுவி தான் செய்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் கை கழுவியே செய்யுங்க.
நீ இப்படியும் இவன் இப்படியும் சொல்றான் அப்படியும் சொல்றான். என்னை ஆக மொத்தத்துல என்னை வந்து டிஸ்கரேஜ் பண்றான்.
என்னை நன்றாக பார், யார் என்று தெரிகிறதா? இப்படி ஒரு உருட்டு அப்படி ஒரு உருட்டு, அப்படிதான் வாழ்க்கை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
ஓ, நான் அப்ப கை கழுவாம என்னென்ன பண்ணுவேன்?
சி ஸோ இதை வந்து ஒரு ஒரு நெரு நெரு முறு முறு கன்சிஸ்டன்சியில் உருட்டிக்கணுமா?
இனிமேல் இருக்குடா அவனுக்கு வா. ஆமா, இப்படி எல்லாம் பண்ணிட்டேன். வீடியோல பார்க்க உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒரு ரொட்டேட் பண்றதெல்லாம் எனக்கு தெரியல.
ரொட்டேட் பண்ணுமா?
உனக்கு எப்படி வடை மாதிரி தான் வேணுமா ரவுண்டா? வேற
பாப்பா வடை தட்டையாக தான் பாப்பா இருக்கும், ரவுண்டாகவும் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயில் போடுவோம்.
ம் என்ன இருக்கா?
என்ன ஓ my God, அறிவு இருக்கான்னு கேட்டிருக்கணும். எண்ணெயில் இருக்கும். எண்ணெயில் ஃபஸ்ட்டு தட்டி போட்டுட்டு வ ஒழுங்காக வருதா இல்லையான்னு பார்ப்போம்.
ம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சேன். நான் ஆறு வீடியோ பார்த்துன்னு தானே வந்திருக்கேன். நீ உங்ககிட்ட கேட்டேன்.
அப்புறம் என்ன ஏபிசிடிக்கா என்கிட்ட கேட்ட நீ?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நீயே செய்டி ஒழுங்கா. இனிமே உன் டிஷ்ஷுக்குள்ளே வந்தேன்னா என்ன செருப்புகள் தேடி.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. வா, மூணாவது கை எனக்கு வேணும்.
அதுக்கு ஐயோ.
ஆமாம், இப்படியே நம்ம வரவிட்டே இருந்தோம்னா டைமும் ஆயிடும் எனக்கு.
ஸோ இப்படி நல்லா
அதனால இப்படி கொஞ்சம் வரவிட்டு
ம் தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு வடை.
தண்ணி தெளிக்க கூடாதுடாம்மா.
அப்புறம்
தண்ணி தெளிச்சா என்ன ஆகும்னு சொன்னாங்கன்னா பொட்டி பொறிக்கும், அப்புறமா ஒழுங்கா ரவுண்டு வராது.
பொட்டி பெருக்குமா?
அது இது அடிக்குமா, அப்புறமா ரவுண்டு வராதான், ஆ வெடிச்சு வரும்.
ஓ, அது வெடிச்சு வரும் எண்ணெயில் தண்ணி. ஸோ தண்ணி ஊற்றக்கூடாது.
ஆ ஆஹா, ஊற்றக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. ஆமாம் தானே? தெ தெரியல, நான் ஊற்றலை. ஏன்னா ஒரு மூணு வீடியோவில் அப்படி தான் சொன்னாங்க, தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு.
ஓகே, பரட்டி முடிச்சு தட்டுற நிலைமையில இருக்கும் போது கூப்பிடு வரேன்.
தட்டி அவ்வளோதான்டா, வாடா வா.
வந்துருச்சு.
கேமரா இங்கே வச்சுட்டு வா.
நானும் வேலை பார்க்க முடியாது போகட்டு.
சரி, ஒரு தட்டு எடுத்து கொடு, நான் தட்டுறேன்.
ஓகே, சின்னதாக வேலை பார்த்துட்டு வரேன்.
இல்லை, பொய் சொல்றான்.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
என்ன
என்ன பாப்பா பால் காய்ச்ச போறியா? நான் பால் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன்.
இது வந்து ஒரு சூச்சமாக இருக்கு.
சூச்சமாக இருக்கா? என்ன சூச்சமோ?
எஸ், என்ன சூச்சமானா இது வந்து குட்டி பாத்திரத்தில் ஆழம் கம் அதிகமாக இருக்கும், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான்.
ஓ, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனா அதிகமாக ஆழம் வந்துருமா?
ஆமாம் ஆமாம், அது இருக்கு.
சரி,
இது வந்து அகண்ட பாத்திரத்தில் நம்ம லிட்டர் லிட்டர் கணக்கில் நம்ம எண்ணெய் ஊற்ற முடியாது, அந்த அளவுக்கு நம்ம ஃபெசிலிட்டி.
அதனால ஆடி
அதனால குட்டி பாத்திரத்தில் நான் எடுத்திருக்கேன்.
சரி என்
இதுவும் நான்ஸ்டிக்னால அவ்வளோவா எண்ணெய் குடிக்காதுன்னு ஒரு பேர். என்ன சொல்கிறேன் இல்லை, நான் ஏன் ஏன்னா எட்டாம் அறிவு வச்சு யூஸ் பண்ணுறேன்.
அப்படி சொன்னாங்களா? நீ எது ஆறு அறிவியே ஒழுங்கா யூஸ் பண்ண தெரியாது நமக்கு. நமக்கு எதுக்குடி எட்டாம் அறிவுலாம்
எனக்கு இருக்குடா, இல்லைன்னா இதை அப்படியே துளிச்சுன்னு போட்டுருவேன், தெரிச்சிடும்.
துளிச்சுன்னு போட்டு தெளிச்சிருவான். ஸோ நீங்களும் குட்டி பாத்திரத்தில் கம்மி எண்ணெய் ஊற்றி ஆழத்தில் வடையை முக்கி குளிப்பாட்டுங்க.
ஆமாம், குளிப்பாட்டுங்க. என்ன மாதிரி நீங்களும் அவங்க எந்த புருஷன்கிட்டையும் நீங்கள் திட்டு வாங்குங்க.
ஏய், நானே உன்னை திட்டுறது இல்லை, பொய் பேசுறியா?
நீ சொல்றல பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குறேன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க.
அது ஒரு உலகம் அறிந்த உண்மை.
அண்ணா என்கிட்ட அடிலாம் வாங்கினது இல்லை, இவன் உங்ககிட்டன்னு இல்லை.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
என்ன சுட்டுருச்சான்னு எப்படி பாக்குறது? கை விடு.
நீ விடு, என்ன தெரியும்
இல்ல கையில எப்படி இருக்குல்ல, மூணாவது கை எனக்கு
தேவையில்லை. உன் மூணா கை நீ கொஞ்சம் பிச்சு போடு, அது தெரிக்கும், அதுலேருந்தே தெரியும் அந்த அளவுக்கு.
மூஞ்சி எப்படி கொண்டு வா.
என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கிற? உன் வடை சுடுங்களே எண்ணெய் முடிச்சிருவ போலே.
ஆ வா வாத்தியாரே ஊட்டாண்ட நான் வரா காட்டிலும் விட மாட்டேன். வா பஜ்ஜா பஜ்ஜு நான் சைதா பட்ட கொக்கு ஜாம ஜா ஜக்கு நான் சைதா பெட்ட கொக்கு கொக்கு கொக்கு.
இது பஜ்ஜி இல்லடா, வடை.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
நீ கொக்கு தான்.
நல்லா வந்திருக்கா பாரு.
இப்போதானடி போட்ட, அதுக்குள்ள எப்படி நல்லா வரும்?
Oh my God,
Oh my God.
இப்படிதானே வடை போடுவாங்க.
Vada number two காய்.
ஐயோ என்ன உடஞ்சிடுச்சு.
நீ போட்டது அப்படிதான் போடுற, மெதுவாக போடுங்க. ஸோ சுட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துட்டு டேஸ்டிங் டைமில் சந்திப்போம். சந்திப்போமா?
என்ன சொல்லணும்? உண்மையை சொல்லணும்.
உண்மையை சொல்லணும்,
நல்லா இருக்கா இல்லையா? ஓகே.
உண்மையை சொல்லணும்.
ம்,
உண்மையை சொன்னால் என்ன வச்சிருப்பியா? இங்கே
நான் நீ இங்கே தான் இருப்ப, பிரேதாத்மா இருப்ப.
வச்சிருப்பீல? பிரேதாத்மா ஏண்டி கொன்றுவேங்கிறத அப்படி சுற்றி வளைச்சு ஏண்டி சொல்ற? ஓகே கைஸ், டேஸ்டிங் டைம்ல சந்திப்போம்.
நெக்ஸ்ட் டைம்ல சந்திப்பேன். ஏன் வளர்ற, பயப்படாத. பாத்தியாடா, இதுக்காக தான் நான் சொல்றேன்.
என்ன பாத்தியாடா?
குட்டி பாத்திரமா இருந்தா எப்படி ஸ்விம்மிங் பூல் அடிச்சிட்டு பாத்தியா வடை?
என்னது வடை ஸ்விம்மிங் பூல்ல இருக்கா?
ஆமா, இல்லைன்னா இந்த அகண்ட பாத்திரத்துல இருந்தா குட்டி குட்டியா நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி நம்ம விட போடலாம்.
பாதி தான் முங்கி இருக்குன்னு சொல்ல வர.
பாதி தான் முங்கி.
அதை எப்படி சொல்றத கூட ஒழுங்கா சொல்ல மாட்டியா பைத்தியம். ஸோ சின்ன பாத்திரத்தில் கம்மி எண்ணெய் ஊற்றுனா இப்படி வடை ஃபுல்லாக முங்கிருங்கிறது திவுவோட கண்டுபிடிப்பு.
எட்டாம் அறிவு,
எட்டாம் வேணாம் வேணாம்.
எட்டாம் அறிவு. அதனால நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி குட்டி பாத்திரமா இதை எடுத்து செய்யுங்க. ஓகே, பொன்னிறமா
ஸோ பருப்பு வடா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க.
ஆக மொத்தத்தில் எல்லாமே பொன்னிறமா வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். என்ன டேஸ்ட் பாத்தியா?
நீ எடுத்து வை, டேஸ்ட் பார்க்குறேன்.
உள்ள வேவலன்னா என்ன பண்றது?
ஏ நீ ஏன் வெளியே பார்க்க மட்டும்தான் அழகாக இருக்கிற, உள்ளே வெந்திருக்கா நம்ம மூளை
எப்படியோ நீ தானே சாப்பிட போற.
என்ன ராஸ்கல் ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
எல்லாம் ஒன்று தானே பாப்பா.
அது எல்லாருக்குமே தானடா பாப்பா.
ஏய்
எனக்கு மட்டும் இல்லையே.
ஸோ வடை டேஸ்டிங் டைம். ஓ கையில் போட்டு ஏ நீ வேணும் இல்லாட்டி பண்ண.
ஐயோ, பாத்தியா? இதுக்கு தான் நான் சொ
டேஸ்டிங் டைம். இதுதான் முன்னாடி சுட்ட வடை. ஸோ முன்னாடியே நான் சொன்ன, ஏய் ஆமாம் மொறு மொறுன்னு இருக்கும்.
என்ன மொறு மொறுன்னு இருக்கு
முன்னாடியே நான் சொன்ன மாதிரி நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குடி.
உண்மையா?
இல்லை நிஜமாவே நல்லா இருக்குது. நீ பருப்பு வடை நல்லா செய்வேன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
நல்லா இருக்குல்ல? ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க. ஆனால் இவ சொன்ன மாதிரி இல்லை.
நான் இன்னும் ஒன்பதாவது அறிவு யூஸ் பண்ணி யூஸ்
ஏய் வேணாண்டி, என்னடி அறிவை ஒன்று ஒன்றா ஏற்றிக்கிட்டே இருக்க?
அதான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி தான் இன்க்ரீடியன்ட் போட்டு நான் செஞ்சேன். இல்லை இது இதை விட இந்த இதை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னீங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட் போடுங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் பண்ணது கரெக்டானு சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் சாட்டர்டே என்னென்ன செஞ்சீங்க, என்னென்ன சாப்பிட்டீங்க அப்படின்றதும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அது உங்களில் நான் DD atrocities. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.